Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையன். கிண்டி அரசு மருத்துவமனையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் நோயாளிகள் கடும் அவதி. அரசு மருத்துவமனைக்கு வரவே மிகவும் அச்சமாக இருக்கிறது என பொதுமக்கள் அதிருப்தி. வெற்று விளம்பரம் செய்து ஸ்டாலின் அரசு விடியலை மக்களுக்கு தருமா என பொதுமக்கள் கேள்வி. கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனையின் முதல் தளம் அவசர சிகிச்சை பிரிவு செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஏராளமான வார்டுகளும் அங்கு உள்ளன. நேற்று இரவு 7:30 மணி அளவில் திடீரென மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த மின்துறை பணியாளர்கள் அங்கு உள்ள மின் இணைப்பு பெட்டிகளை சரிபார்த்த பொழுது அதில் மின் கசிவு ஏற்பட்டு வயர்கள் தீப்பற்றி எரிந்தது தெரிய வந்துள்ளது. மின்துறை ஊழியர்கள் மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டு அரசு பன்னோக்கு மருத்துவமனை முதல் தளத்தில் மின் இணைப்பை சரி செய்ய முடியாமல் தவித்துள்ளனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட முதல் தளத்தில் உள்ள வார்டுகளில் மின்சாரம் இல்லாமல் நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். கிண்டி பன்னோக்கு மருத்துவமனை அவசர அவசரமாக திறக்கப்பட்டதை தவிர மருத்துவமனையின் உள்கட்டமைப்புக்கு ஏற்ப மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறையால் கடந்த 2 நாட்களாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளிட்ட வார்டுகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட சம்பவம் நோயாளிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனை முழுவதும் வெளிச்சம் இல்லாமல் உள்ளிருக்கும் நோயாளிகள் மின் இயக்கி வைக்கப்படாமல் உயிருக்கு போராடும் நிலையில் மிகவும் மோசமான நிலையில் இருந்து வருகின்றனர். இது போன்ற சர்ச்சையில் அரசு மருத்துவமனை ஈடுபட்டு வருவதால் அரசு மருத்துவமனை வந்து செல்லவே மிகவும் அச்சமாக இருக்கிறது என மிகவும் வேதனையுடன் தெரிவித்தனர். எமது செய்தியாளர் ஆர் கார்த்திக்.
அதுதான். அது எவ்வளோ டைம் உங்களுக்கு எஸ்டிமேட்டட் டைம் எவ்வளோ?
எஸ்டிமேட்டட் டைம் வந்து 1 ஹவர் ஆகும்.
Time is on 9/7 by about 10 o'clock. That main connection in
main connection
அங்கே வந்தாச்சு. அங்கே ஒரு பிளாக்.
அது இப்போ ஒரு பிளாக் இங்க கொடுத்தாச்சு மேடம். இங்க உள்ள இருந்து இன்னொரு பிளாக் உள்ள மாத்திருக்காங்க. இன்னொரு அடுத்த பிளாக் இப்போ இங்க ரெடி ஆயிடுச்சு.
That is okay, that is fine.
சொல்லுண்ணா.
That is fine. But நீங்க main line cable and you are able to main supply to Kalaignar hospital வந்து இம்பாக்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இங்க வந்து ஜென்ரேட்டர் சப்ளை கேபிளும் அதே டக்ட்ல இருந்தது. ஜென்ரேட்டர் சப்ளை கேபிளும் வந்து கொஞ்சம் இம்பாக்ட் ஆயிடுச்சு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சப்ளை கட் ஆயிடுச்சு. ஆனா உடனடியாக இந்த ஹாஸ்பிட்டல்ல இப்போதைக்கு வந்து ஒரு 412, 412, 419 patients இங்க இருக்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது இருந்தது கிரிட்டிக்கல் கேர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 15 பேர் வந்து கிரிட்டிக்கல் கேர்ல கொஞ்சம் வென்டிலேட்டர் சப்போர்ட்ல வெளியில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரேட்டர் தனியா சப்ளை இருந்தது. அது வந்து போயிட்டே தான் இருக்குது. அதுல எந்த விதமான வந்து பாதிப்பு இல்லை. ஸோ முதல்ல நாங்க அது மட்டும் என்ஷூர் பண்ணோம். அது வந்து நல்லா போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க பார்த்துருக்கீங்க, இப்போ அந்த கேபிள்ல இருந்து 1 HT cable supply கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சீஃப் என்ஜினியர் PWD இருக்கிறாங்க, அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு அதாவது ஜென்ரேட்டர் செட் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. நம்மளுடைய முக்கியமான எஃபர்ட் இப்போதைக்கு என்னன்னா, வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருக்கிறது பேஷண்ட்ஸும் கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கிறது பேஷண்ட்ஸும் 15 பேர், அவங்களுக்கு எந்த பாதிப்பு வந்து இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்களுடைய அட்டெண்டன்ஸோட நாங்க பேசி அவங்களுக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்க பார்க்கும்போது மெயின் ஹாஸ்பிட்டல் சப்ளையும் இப்போ ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. நம்ம கேபிள் வந்து ரெஸ்டோர் பண்றதுக்கு PWல இருந்து தனி டீம் வந்துட்டு இருக்குது. இன்னும் 10 நிமிஷத்துல அந்த டீம் இங்க வந்துடும். அவங்க இந்த கேபிள் சப்ளை ரெஸ்டோர் பண்ணிட்டு ஒரு 1 or 2 hours உள்ள மெயின் சப்ளையை ஃபுல்லாவே ரெஸ்டோர் பண்ணிடுவாங்க. பயப்படுறது மாதிரி எதுவுமே இல்லை. நன்றி.
எதனால இது ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க?
அதாவது இங்க வந்து ஒரு 3-4 ரீசன்ஸ் இருக்கலாம். அவங்க சொன்ன மாதிரி இதுல வந்து ஒரு maybe because of the short circuit or தண்ணி உள்ளே கேபிள்ஸ்குள்ளே வர இருந்தது.
Main supply to Kalaignar hospital வந்து இம்பேக்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஜென்ரேட்டர் சப்ளை கேபிளும் அதே டக்ட்ல இருந்தது. ஜென்ரேட்டர் சப்ளை கேபிளும் வந்து கொஞ்சம் இம்பேக்ட் ஆயிடுச்சு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சப்ளை கட் ஆயிடுச்சு. ஆனால் உடனடியாக இந்த ஹாஸ்பிட்டல்ல இப்போதைக்கு வந்து ஒரு 412, 412, 419 patients இங்கே இருக்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது இருந்தது கிரிட்டிக்கல் கேர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 15 பேர் வந்து கிரிட்டிக்கல் கேர்ல கொஞ்சம் வென்டிலேட்டர் சப்போர்ட்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரேட்டர் தனியாக சப்ளை இருந்தது. அது வந்து போயிட்டே தான் இருக்குது. அதுல எந்த விதமான வந்து பாதிப்பு இல்லை. ஸோ முதல்ல நாங்கள் அது மட்டும் என்ஷூர் பண்ணோம். அது வந்து நல்லா போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க பார்த்துருக்கீங்க, இப்போ அந்த கேபிள்ல இருந்து 1 HT cable supply கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சீஃப் என்ஜினியர் PWD இருக்கிறாங்க, அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு அதாவது ஜென்ரேட்டர் செட் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. நம்மளுடைய முக்கியமான எஃபர்ட் இப்போதைக்கு என்னன்னா, வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருக்கிறது பேஷண்ட்ஸும் கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கிறது பேஷண்ட்ஸும் 15 பேர், அவங்களுக்கு எந்த பாதிப்பு வந்து இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்களுடைய அட்டெண்டன்ஸோட நாங்கள் பேசி அவங்களுக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்க பார்க்கும்போது மெயின் ஹாஸ்பிட்டல் சப்ளையும் இப்போ ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. நம்ம கேபிள் வந்து ரெஸ்டோர் பண்றதுக்கு PWல இருந்து தனி டீம் வந்துட்டு இருக்குது. இன்னும் 10 நிமிஷத்துல அந்த டீம் இங்கே வந்துடும். அவங்க இந்த கேபிள் சப்ளை ரெஸ்டோர் பண்ணிட்டு ஒரு 1 or 2 hours உள்ள மெயின் சப்ளையை ஃபுல்லாவே ரெஸ்டோர் பண்ணிடுவாங்க. பயப்படுறது மாதிரி எதுவுமே இல்லை. நன்றி.
எதனால இது ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க?
அதாவது இங்க வந்து ஒரு 3-4 ரீசன்ஸ் இருக்கலாம். அவங்க சொன்ன மாதிரி இதுல வந்து ஒரு maybe because of the short circuit or தண்ணி உள்ளே கேபிள்ஸ்குள்ளே வர இருந்தது.